கடவுளே, என்ன சொல்வதென்று கூட எனக்குத் தெரியவில்லை. நான் இங்கே அமைதியாக அமர்ந்திருக்கிறேன், உள்ளுக்குள் கிழிந்து கிடக்கிறேன். என் இதயம் நொறுங்கிப் போவது போல் உணர்கிறேன். நான் அதை மீண்டும் செய்ய மாட்டேன் என்று சொன்னேன். என் கண்களில் நேர்மையுடன் உன்னை பார்த்து, இனி ஒருபோதும் என்று சத்தியம் செய்தேன். ஒவ்வொரு வார்த்தையிலும் நான் அதைத்தான் சொன்னேன். ஆனால் இதோ நான் மீண்டும் குழப்பத்தில் இருக்கிறேன். நான் முடித்துவிட்டேன் என்று சொன்ன அதே விஷயத்தில். நான் எப்படி இங்கு வந்தேன், ஆண்டவரே? நான் இதைத் தாண்டிவிட்டேன் என்று நினைத்தேன். நான் வலிமையானவன், ஞானி, ஒழுக்கமானவன் என்று நினைத்தேன். ஆனால் அந்த வலிமை எல்லாம் சோதனை என் பெயரை கிசுகிசுத்த தருணத்தில் கண்ணாடி போல உடைந்தது. இப்போது எனக்கு உணர முடிவது இந்த வலி குற்ற உணர்வு மட்டுமல்ல, தூரமும். நீங்கள் எல்லா நேரமும் அங்கேயே இருப்பதை அறிந்து என்னை அலைக்கழிப்பதைப் பார்த்து மெதுவாக கூப்பிட்டேன். நான் உன்னை புறக்கணித்தேன். மன்னிக்கவும் ஆண்டவரே, ஏனென்றால் பாவம் சரணடைவதை விட எளிதாகவும் சுதந்திரத்தை விட பழக்கமாகவும் உணர்ந்தது. ஆனால் சொல்லுங்கள் ஆண்டவரே, என்னை காயப்படுத்தும் விஷயத்திற்கு நான் ஏன் திரும்பிச் செல்கிறேன்? நீங்கள் ஏற்கனவே அவற்றை உடைத்துவிட்ட பிறகு நான் ஏன் சங்கிலிகளை அடைய வேண்டும்? என் சத்தத்தைக் கேட்க நான் ஏன் உன் குரலை அடக்குகிறேன்? என் குரல் என்னை எங்கும் வழிநடத்தவில்லை என்பதைக் கண்டுபிடிக்கும்போதுதான். கடவுளே, நான் ஒரு ஏமாற்றுக்காரனைப் போல உணர்கிறேன். நீ என் மீது பொழிந்த கிருபையை நான் காட்டிக் கொடுத்தது போல, என் தேர்வுகளால் உன் கருணையை நான் கேலி செய்தது போல, என் கண்களை உயர்த்தக்கூட முடியவில்லை. நான் நன்றாக இருக்கிறேன் என்று நடிக்கக்கூட முடியவில்லை. ஆனால் இந்த உடைந்த நிலையில் எங்கோ நீ சொன்னது எனக்கு நினைவிருக்கிறது. நாம் நம் பாவங்களை ஒப்புக்கொண்டால் அவர் உண்மையுள்ளவர், நம் பாவங்களை மன்னித்து எல்லா அநீதிகளிலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்துகிறார். எனவே இங்கே நான் இருக்கிறேன் ஆண்டவரே, ஒளிந்து கொள்ளவில்லை, ஓடவில்லை, யாரையும் குறை சொல்லவில்லை. என்னை மட்டும் முழுமையாக அம்பலப்படுத்தினேன், முழுமையாக நீக்கினேன். நான் அனைத்தையும் ஒப்புக்கொள்கிறேன். நான் மூடியிருக்க வேண்டிய எண்ணங்களை மாறாக வரவேற்றேன். நான் ரகசியமாக ஊட்டிய பழக்கங்கள், யாரும் பார்க்காதபோது நான் செய்த சமரசங்கள், உன்னை தூரத்தில் வைத்திருக்க நான் கட்டிய சுவர்கள், சரணடைந்து மண்டியிட வேண்டியபோது நான் கவசம் போல அணிந்திருந்த பெருமை. என்னை மன்னியுங்கள் இயேசுவே.
தயவு செய்து என் ஆன்மாவை மீட்டெடுங்கள். நான் அமைதியாக அழுக விட்டுவிட்ட என்னுள் உள்ள இடங்களை சுத்தப்படுத்த, நான் பார்த்துப் பழகிய கறைகளைக் கழுவ, இனிமேல் பாவத்தை நிர்வகிக்க விரும்பவில்லை. நான் சுதந்திரமாக இருக்க விரும்புகிறேன். நான் முழுமையடைய விரும்புகிறேன். உன்னிடமிருந்து என்னை இழுக்கும் விஷயங்களை விட உன்னை நான் அதிகமாக விரும்புகிறேன். தயவு செய்து உன் முகத்தை என்னிடமிருந்து திருப்பிவிடாதே. என்னை இந்த படுகுழியில் விட்டுவிடாதே. நான் மிக அதிகமாகச் சென்றுவிட்டேன். நான் பலமுறை விழுந்துவிட்டேன். உன் அருள் தீர்ந்துவிட்டது என்று எதிரி என்னை நம்ப வைக்க விடாதே. ஏனென்றால் ஆழமாக நான் இன்னும் நம்புகிறேன். நீ நல்லவன் என்று நான் இன்னும் நம்புகிறேன். நீ இரக்கமுள்ளவன் என்று நான் இன்னும் நம்புகிறேன். நீ என்னை கைவிடவில்லை என்று நான் இன்னும் நம்புகிறேன். நான் மன்னிப்புக்குத் தகுதியானவன் அல்ல என்பது எனக்குத் தெரியும். நான் இரண்டாவது வாய்ப்பு அல்லது 100க்கும் தகுதியானவன் அல்ல என்பது எனக்குத் தெரியும். ஆனால் நான் இதைச் செய்வேன் என்று தெரிந்தும் நீ இறந்துவிட்டாய். நான் மீண்டும் விழுவேன் என்று அறிந்தும் உன் கைகளை நீட்டினாய். அப்பா, அவர்களை மன்னியுங்கள் என்று நீங்கள் இன்னும் சொன்னீர்கள். எனவே நான் தகுதியான ஒருவராக அல்ல, மாறாக மிகவும் நேசித்த ஒருவராக திரும்பி வருகிறேன். மக்களை தூக்கி எறியாத ஒரு கடவுளால் நேசிக்கப்பட்டேன். கிருபை உண்மையில் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை உலகுக்குக் காட்ட உடைந்த பாத்திரங்களைத் தேர்ந்தெடுக்கும் ஒரு இரட்சகரால் நேசிக்கப்படுகிறேன். இயேசுவே, என் பாவத்தை விட சத்தமாக அழும் இரத்தத்திற்காக நன்றி. நான் திரும்பி ஊர்ந்து செல்லும்போது கூட என்னைச் சந்திக்கும் கருணைக்காக, என் குழப்பத்தால் பயப்படாத ஒரு அன்பிற்காக மீண்டும் நடக்கக் கற்றுக் கொடுங்கள். நான் நொண்டியிருந்தாலும் கூட, நான் மீண்டும் விழுந்தாலும் கூட, ஆனால் இந்த முறை நான் உன்னில் விழட்டும். உன்னை விட்டு விலகியிருக்காதே. மீண்டும் உன் ஆவியால் என்னை நிரப்பு. நான் நீடித்திராத இன்பத்திற்காக வர்த்தகம் செய்த மகிழ்ச்சியை மீட்டெடுக்கவும், நான் யார் என்பதை எனக்கு நினைவூட்டு, நான் என்ன செய்தேன் என்பதை அல்ல. நான் உங்கள் குழந்தை. நான் மன்னிக்கப்பட்டேன். நான் புதுப்பிக்கப்படுகிறேன். நான் அதிக தூரம் செல்லவில்லை. நீங்கள் என்னுடன் முடிக்கப்படவில்லை. எனவே இந்த முறை நான் ஓடவில்லை. நான் உங்களிடம் ஓடுகிறேன்.